கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. கெடுப்பதுன்னா மழை பெய்யாமல் இருந்து தொடர்ந்து கெடும். எப்படி மழை பெய்யலைன்னா உழவு தொழில் பண்ண முடியாது, உழவு வேலை செய்யலைன்னா உண்ண உணவு கிடைக்காது, குடிநீர் கிடைக்காது. அப்போ வறட்சியினால பஞ்சம் வந்துடும். உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே கெட்டு போயிடும் மழை இல்லைன்னா, தொடர்ந்து கெடும். கெட்டார்க்கு மழை இல்லாமல் கெட்டவர்களுக்கு அழிந்ததற்கு சார்வாய் துணையாக இருந்து மற்றாங்கே எடுப்பதும் கொடுக்குமா, மழை பெய்து கொடுக்கும் எல்லாம் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கேங்கிற ரெண்டு சொல் இருக்குது. இந்த மற்றுங்கிற சொல்லு கெடுப்பதுங்கிறது இருக்குது இல்லையா, அந்த கெடுப்பதுங்கிறது அழித்தல். அந்த அழிக்கிறதுக்கு அதுக்கு மாற்றான பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லு வரும். அதுக்காக இந்த சொல்லை மாற்றுகிறேன் என்பதற்காக இந்த இடத்துல மற்றுங்கிற சொல்லுது. மாற்றுக்கும் போது என்ன இருக்குது? கெடுப்பதுன்னா அழிப்பல், அதற்கு மாற்றான சொல்லு எடுப்பதுன்னா கொடுக்கும், கொடுக்குங்கிற வருது இருக்குது. இது வினை மாற்று. இந்த சொல்லுக்கு பேரு வினை மாற்று. ஒரு பொருளை மாற்றுவதற்காக இந்த சொல்லை மாற்றுகிறேன் என்பதற்காக இந்த இடத்துல மற்றுங்கிற சொல்லு வருது. இது வினை மாற்று. ஆங்கேங்கிற ஒரு சொல் வருது. கெடுப்பதுவும் எப்படி கெடுக்குது? மழை இல்லைன்னா உழவு தொழில் செய்ய முடியாது, உண்ண உணவு கிடைக்காது, குடிநீர் கிடைக்காது, வறட்சினால பஞ்சம் வருது. அதே அளவுக்கு கெடுக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ அதே அளவு முடியும்னா அது போல வரும். அதற்கு மாறாக கொடுக்குன்னு சொல்லும் போது இங்கே ஆங்கேங்கிறது எடுப்பதுங்கிறது கொடுக்கும். இது மறுதலை தொழில் ஓமம் இதுக்கு பேர். இந்த சொல்லுக்கு மாறாக ஒரு சொல்லு வருவது மறுதலை தொழில் ஓமம். எல்லாம்ங்கிறது விவசாயி விவசாயம் பண்ணதுக்கு அவன் என்னென்ன விவசாயம் பண்ணுவான், நெல் வாழை கரும்பெல்லாம் விவசாயம் பண்ணும்போது தண்ணி இல்லை இல்லைன்னா எல்லாம் பயிரிட்ட எல்லாமே அவனுடைய உழைப்பு முதல் எல்லாமே வீணாயிரும்ல, அதுக்குதான் பாழாயிரும், எல்லாமே கெட்டு போயிரும். மழை பெய்து விவசாயி நெல் வாழை கரும்பு போடும்போது மழை பெய்தாச்சுன்னா எல்லாமே செழிப்பா வளரும். அதுக்கு அவனுடைய முயற்சியும் இதான் இந்த இடத்துல எல்லாம் கொடுத்துருக்காங்க. மழை கெடுப்பதும் மழைதான், கொடுப்பதும் மழைதான். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இந்த கெடுப்பதும் எடுப்பதுங்கிற அழப்படையில கொடுத்துருக்காங்க. ஏன் அழப்படையில கொடுத்துருக்காங்கன்னா, மழை பெய்யலை இல்லைன்னா தொடர்ந்து கெட்டு போகும். மழை பெய்தாச்சுன்னா தொடர்ந்து வாழ வைக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அதுக்குதான் தொடர்ந்துங்கிற வரும்போதும் இந்த இடத்துல கெடுப்பதுவும் எடுப்பதுவும், மழை பெய்யலைன்னா தொடர்ந்து கெடும், இது மழை பெய்தாச்சுன்னா தொடர்ந்து கொடுக்கும் சொல்லும் போது இந்த இடத்துல அளபடையில வந்துடும். பொருள்: கெடுப்பதும் மழை பூமியின் கண் வாழ்வாரை பெய்யாது நின்று கெடுக்கும். கெட்டார்க்கு கெட்டவர்க்கு, கெட்டவர்க்குன்னா மழை இல்லாமல் துன்பப்படக்கூடியவங்களுக்கு, அதுக்குதான் கழித்தலுக்கு தான் கெட்டவர்க்கு போட்டு. சார்வாய் துணையாய். எடுப்பதுவும் மழை பெய்து கொடுக்கும். விளக்கம்: மழை பெய்யாமல் உலகத்தில் வாழும் உயிரினங்களை அழிக்கும். அதே மழை பெய்து உயிரினங்களை வாழ வைக்கும்.